வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று இருபத்து மூன்று. இமைக்கும் அளவில் தம் இன்னுயிர் போம் மார்க்கம் எனைத்தானும் தாம் கண்டிருந்தும் தினைத்துணையும் நன்றி புரிகல்லா நாண் இன் மடமாக்கள் பொன்றில் என் பொன்றாக்கால் என். அதாவது ஒரு மாத்திரை பொழுதில் உடலை விட்டு உயிர் நீங்கிவிடும். இதை எல்லா பிரமாணங்களினாலும் அறிந்து இருந்தும், எல்லா பிரமாணங்களும் என்றால் என்ன? அதாவது கண்டும் கேட்டும் நூல்களில் கற்றும் அறிந்திருக்கிறோம். அதாவது உயிர் உடலை விட்டு எந்த கணமும் நீங்கிவிடும். அப்படி அறிந்திருந்தும் உயிரோடு கூடி இருக்கும் பொழுதே சிறிது நன்மையாவது புரியாது இருக்கின்ற இந்த மூட மனிதர்கள் இறந்து போனால் என்ன, உயிரோடு இருந்தால்தான் என்ன என்று ஒரு வெறுப்போடு இந்த பாடலை பாடிய முனிவர் பாடியிருக்கிறார். பாடலை பார்ப்போம். இமைக்கும் அளவில் தம் இன்னுயிர் போம் மார்க்கம் என்றால் கண் இமை மூடி திறக்கும் நேரத்தில், அதாவது ஒரு மாத்திரை பொழுதில் தங்களுடைய இன்னுயிர் இனிமையான உயிரானது போம் மார்க்கம் என்றால் நீங்கி போகின்ற வழியை எனைத்தானும் எத்தன்மையினாலும், எத்தன்மையினால் அதாவது ஒரு ஒன்று ஒரு உண்மையை அறிவதற்கு மூணு வழி: நேரில் பார்ப்பது, அனுமானத்தால் அறிவது, நூல்களின் வழியாக கற்றுணர்வது. இந்த மூணு தான் பிரமாணம் அப்படிம்பாங்க. இந்த மூணு வழியாகவும் தெரிந்திருந்தும் எனைத்தானும் தாம் கண்டு இருந்தும், இந்த மூணு வழியாகவும் உணர்ந்திருந்தும் தினைத்துணையும் என்றால் தினையளவாயினும் நன்றி புரிகல்லா நான் இன் மாக்கள் என்றால் நன்மை, பிறருக்கு ஒரு எள்ளளவும் தினையளவும் கூட நன்மை செய்யாத நான் இல் மாக்கள், தங்கள் அறிவின்மையை குறித்து நாணமில்லாத மடமாக்கள், மூடத்தன்மையுடைய மனிதர்கள் பொன்றில் என் பொன்றாக்கால் என். பொன்றில் என்னன்னா இவன் இறந்து போனா உண்டாகும் கேடென்ன, பொன்றாக்கால் என் இரவாது உயிரோடு இருப்பதால் உண்டாகும் நன்மை என்ன, ஏதும் இல்லை என்பது இப்பாடலின் பொருளாகும்.